எல்லோருக்கும் வணக்கம். பகவானின் கருணையை பெற நாம் எதை பிடிக்க வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு சமயம் கிருஷ்ணர் சேட்டை செய்தான். அவனை பிடிப்பதற்காக யசோதா துரத்தினாள். கிருஷ்ணர் ஒளிந்து கொள்ள தன்னுடைய நண்பனான ததிபாண்டன் வீட்டிற்குள் நுழைந்தான். அப்போது ஒரு பெரிய தயிர் பானை காலியாக இருந்தது. அதில் ஒளிந்து கொண்டு சொன்னான், என்னை தாயிடம் காட்டிக் கொடுத்து விடாதே என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு ததிபாண்டன் சரி என்று சொல்லிவிட்டு தயிர் பானையை மூடி அதன் மேல் ஏறி அமர்ந்து கொண்டான். அந்த சமயம் யசோதா அங்கு வந்தாள். யசோதாவிடம் ததிபாண்டன் சொன்னான், இங்கு யாருமே வரவில்லையே என்று சொல்லி யசோதாவை அனுப்பி வைத்தான். யசோதா சென்றதும் கிருஷ்ணர் ததிபாண்டனிடம் சொன்னான், பாண்டா, கீழே இறங்கு, தயிர் பானைக்குள் மூச்சு முட்டுகிறது, நான் வெளியே வரணும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு ததிபாண்டன், கிருஷ்ணா, எனக்கு நீ மோட்சம் கொடுப்பதாக வாக்களித்தால் மட்டுமே நான் இறங்குவேன் என்று பிடிவாதம் பிடித்தான் ததிபாண்டன். கிருஷ்ணரும் வேறு வழி இல்லாமல், உனக்கு மட்டுமின்றி இந்த பானைக்கும் சேர்த்தே மோட்சம் கொடுக்கப் போகிறேன், போதுமா என்று கேட்டான். ததிபாண்டன் போதும் என்று வணங்கி பானையிலிருந்து இறங்கி கிருஷ்ணரை விடுவித்தான். கிருஷ்ணர் சொன்னபடி பானைக்கும் ததிபாண்டனுக்கும் மோட்சத்தை கொடுத்தான். இந்த கதையை பற்றி சிந்தித்து கொண்டே ஸ்ரீரங்கனுக்கு பூஜை செய்து கொண்டிருந்தார் பிள்ளை பெருமாள். இவர் ஸ்ரீரங்கன் மீது அளவற்ற பக்தியும் பாசமும் கொண்டிருந்தார். சில சமயங்களில் ஸ்ரீரங்கனுடன் உரையாடவும் செய்வார். ஒருமுறை ஸ்ரீரங்கநாதரை பார்த்து, ஸ்ரீரங்கா, எனக்கு மோட்சம் குடேன் என்று கேட்டார். அதற்கு பெருமாள் கேட்டார், நீங்கள் கர்ம யோகத்தில் பக்தி செய்திருக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு பிள்ளை பெருமாள், இல்லை சுவாமி என்று கூறினார். உடனே பெருமாள் கேட்டார், போகட்டும், என் பக்தன் யாருக்கேனும் தங்க இடமளித்து அன்னதானம் செய்திருக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு பிள்ளை பெருமாள், இல்லை சுவாமி என்று கூறினார். பெருமாள் சொன்னார், எதுவுமே செய்யாமல் மோட்சம் எப்படி எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பிள்ளை பெருமாள் சொன்னார், இந்த கேள்வியெல்லாம் நீ ஒளிந்து கொண்டிருந்தாயே பானை, அது செய்ததா? உன்னை வணங்க கை கூட இல்லாத பானைக்கு எப்படி மோட்சம் கொடுத்தாய் என்று கேட்டார் பிள்ளை பெருமாள். பகவானுக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. இப்படி மோட்சத்திற்காக எப்படி வேண்டுமானாலும் பகவானை நிர்பந்தம் செய்யலாம், தர்க்கம் செய்யலாம், பிடிவாதம் பிடிக்கலாம். விரதமெல்லாம் இரண்டாவது பட்சம்தான். பகவானிடம் எந்த அளவிற்கு நெருங்கி ஒன்றி போகிறோமோ அந்த அளவிற்கு மோட்சமும் நம்மை நோக்கி வரும்.
இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பிள்ளை பெருமாள் மோட்சத்திற்காக அடம் பிடித்தார், பிடிவாதம் பிடித்தார். அதனால் நாமும் பகவானின் கருணையை பெற, மோட்சத்தை பெற பிடிவாதம் பிடிக்க வேண்டும். அதை நாம் செய்து பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.